ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட இந்த தேடலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தகோடி மகாமந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சப்தகோடி மகாமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுற மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக, ஸ்வாக, ஸ்வதா, பட், ஹூம்பட், வௌசட், வசட், இந்த ஏழும் தான் சப்தகோடி மகாமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பெரியவங்க சொல்கிற ஒரு வாக்கியம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரத்தின் பலன் அதன் கோடியில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த கோடி அப்படின்றது எண்ணிக்கை அப்படின்றது கிடையாது, கடைசி அப்படின்னு பொருள்படுங்க. நம்ம தெருக்கோடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படித்தான். பொதுவாக மந்திரத்தை நாம் பலமுறை உருவேற்றினோம்னா அது கடைசியில் ஒரு கட்டத்தில் சித்தி அடைஞ்சு ஒரு மந்திரத்தோட பலன் வந்து வெளிப்படும். அப்படிப்பட்ட இந்த சப்தகோடி மகா மந்திரத்தோட ரகசியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? வாங்க.